நான் சிறந்த மேடை பேச்சாளன் அல்ல. நானோ ஒரு பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கும்போது கட்டதில் குறைபாடு இருப்பதன் காரணமாக வாத்தியார் திருப்பி திருப்பி ஃபெயிலாக்கி போட்டனால் அந்த நாலு சுவருக்குள் இருக்கிற பாடம் பிடிக்காமல் வெளியேறினேன். ஆனால் நீங்கள் என்னை பேராசிரியர் என்று சொல்லலாம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழ பல்கலைக்கழகம் என்னை வருகை தரும் பேராசிரியராக மாதம் மூவாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு என்னை கிளாஸ் எடுக்க விட்டார்கள். கிளாஸ் எடுக்க விட்டார்கள் என்றால் பள்ளிக்கூடத்துக்கு வகுப்பறைக்கு போய் சாப்பீஸை பிடித்து என்னையால் எழுதியெல்லாம் பாடம் எடுக்க முடியாது என்று சொன்னவுடன், நீங்கள் வேப்ப மரத்தடியிலேயாவது எம்ஏ எம்பில் பேராசிரியர் கூப்பிட்டு கதை சொன்னால் போதும் என்று சொன்னார்கள். நான் ஒரு வருஷம் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் வருகை தரும் பேராசிரியர் என்ற பதவியேற்று கதை சொன்னேன். எதற்கு இப்போது இந்த அழகான இரவு பொழுதில் எனது சடையன்குளம் நாவலுக்காக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விடுதலை கலை இலக்கிய கழக பேரவையின் விருதை பெற்றிருக்கிறேன் என்றால், சும்மா ஒரு நாளில் ரோட்டில் போறவனை கூப்பிட்டு இந்தாடா வச்சிக்கா என்று கொடுத்தது கிடையாது. இந்த கன்னத்தின் சதைகள் கருப்பாக இருக்கின்ற காலத்தில் நான் ஒரு ரோட்டில் பேப்பர் கொடுக்க படிக்கிற ஒரு பேப்பர் பிறக்குபவனாக இருந்தேன். அதற்கும் பிறகு என் தாயார் ஒரு நூற்பாலையில் கொண்டு சேர்த்தார்கள். இருபத்தி ஆறு வருஷம் நூற்பாலை தொழிலாளி. திடீரென்று நூற்பாலை கவுந்து விட்டது. ஆனாலும் பரவாயில்லை, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை படிப்பு படிப்புக்கு கொண்டு வர வேண்டும், இல்லாலை பொருளாதார மகிழ்ச்சி கொண்டு வர வேண்டும் என்று ஒரு அரசினர் பாலிடெக்னிக்கில் தினசரி சம்பளத்துக்கு இருபதா இருபது இருபது வருடங்கள் கால் கடுக்க நின்று மரியாதை குறைந்த மனிதர்களுக்கு தான் நான் சலிட்டடித்தேன். அந்த மனிதர்கள்லாம் யாரென்று கேட்டால் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிறவர்கள். இன்று கூட சொல்லுவேன், அந்த மரியாதை குறைந்த மனிதருக்கு நான் சல்ட்டடித்தது எதற்கென்றால், நான் சல்ட்டடிக்கலை என்றால் முதல்வரிடம் போய் சொல்லி கொடுத்து விடுவார்கள். ஆனாலும் நான் பேனா பிடித்தேன். என் பேனா எங்கே, என் என்னுடைய புளு எங்கு புளு மைக்கள் அவ்வளவும் சிவப்பாக குப்பளித்தன. நான் ஒரு காலத்தில் ஒரு பேனா பிடித்து கொண்டு சிவப்பு வண்ணங்களில் எழுதி கொண்டு இருக்கும்போது திடீரென்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. இவ்வளத்தையும் தூக்கி கொண்டு பரணியில் வைத்துவிட்டு ஆதி திராவிட சமூக ஊழியர் சங்கத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டே தூத்துக்குடியில் முன்னூறு நிலப்பட்டா இன்றும் இருக்கிறது அம்பேத்கர் நகர். முன்னூறு நிலப்பட்டா ஆதி திராவிட எஸ்சி பறையர்கள், ஆதி திராவிட எஸ்சிஏ சக்கிலியர்.
ஆதி திராவிட பறையர் என்று சொல்லக்கூடாது, எங்களை நாங்கள் மேல்குடி ஆகிவிட்டோம் என்று சொல்கிற தேவேந்திர வேளாளர் குலத்துக்கு ஆளுக்கு நூறு நூறு பட்டா. ஆனால் நடந்த கதை என்னென்று தெரியுமா? நானோ செயலாளராக இருந்து முன்னூறு பட்டாக்கு அலைகிறேன் என்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு. ஆனால் இந்த எஸ்சி பறையர்களுடைய சிலர் இந்த முன்னூறு பேர்கள்ட்டையும் இருபதாயிரம் கையுருட்டல் வாங்கிக்கொண்டு ஓடியே போய்விட்டார்கள். எனக்கு சங்கடமாகிவிட்டது. நான் ஒரு ஒரு ஆறு மாதம் அந்த சங்கத்துக்கு லைட்டு பில்லும் நாலு பேப்பரும் போடுறதுக்கு வசதி செய்துவிட்டு பேனா பிடித்தேன். அப்போதுதான் நான் ஒரு dalit தலைவர், அவர் அவரை ஆதிக்க ஜாதியினர் கள்ளுக்கடையிலிருந்து தலையெடுத்து விட்டார்கள். நான் ஆதித்திராவிட சங்க தலை செயலாளர் இருப்பதனால் மாலை போட போனேன். அப்போதுதான் என் உத்தரம் கொதிக்க மாதிரி ஒரு காட்சியை கண்டேன். எந்த காட்சி என்றால், ஆதித்திராவிட பறையர் பெண்கள் தினசரி உப்பளத்தில் வேலை செய்கிறவர்கள் அந்த அரசு ஆஸ்பத்திரி சுவரில் இருந்து ஏறி நின்று அந்த காவல் கண்காணிப்பாளரை கிளி கிளி என்று கெட்ட வார்த்தையில் கிழித்தார்கள். ஏண்டா இப்படி கெட்ட வார்த்தையில் கிழித்தார் என்றவன என் கள ஆய்வு ஒரு வருஷம் நடந்தது தூத்துக்குடி உப்பளத்தை சொல்றேன். அதற்கும் பிறகு பேனா எடுத்தேன். மூன்று தடவை பேனா எடுத்தேன். மூன்றாவது தடவை உப்புவேல் வெட்டிப்பட்டது. அப்போதுதான் முதல் முறையாக இந்த சென்னை பட்டத்துக்கு ஏன் வந்தேன் என்றால், அந்த வருஷம் அந்த சிறந்த நாவலில் உப்புவயல் முதல் பரிசு தமிழ்நாடு அரசுக்கு கலைஞர் கையினால் அப்போது பத்தாயிரம் ரூபாய் கலைவாணர் அரங்கத்தில் என் குடும்பமே அப்போதுதான் என்னை எழுத்தாளர் கலைஞர் கையினால் பத்தாயிரம் ரூபாய். அதற்கும் பிறகும் நான் நூற்பாலை தொழிலாளியாக இருந்தேன், எல்லாம் இருந்தேன். ஆனால் பேனாவுக்கு கொதிக்கிற உத்தரத்தை மட்டும் நான் விடவில்லை. யாருக்காக எழுதினேன்? வயிற்று வயிற்று பசிக்காக. ஒரு நேரம் சோத்துக்கு வழி இல்லாத இந்து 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 தேவதைகளை கும்பிட்டு ஆறு மாசம் மூன்று லட்சம் ரூபாய் பிரித்து விட்டு ஒரே நாளில் காலி பண்ணிவிட்டு ஆறு மாசம் கையில் காசு இல்லாத தூத்துக்குடி கடலோர ஆதி திராவிடர்களை பற்றி நான் எழுதினேன். நான் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு சுருக்கமாக முடிக்கிறேன். என் என்னுடைய மனைவியூரோ தூத்துக்குடி மாவட்டத்தின் கடைசி தொங்கலில் உள்ள கடற்கரை கிராமம் பெரிய தானை. அதன் பக்கத்தில் ஒரு சிறிய சேரி, அதன் பேர் முத்தம்மாள்புரம். ஐ ஐம்ப பத்தாயிரம் தலைக்கட்டு பரத பரதம் மீனவர்கள். நான் அந்த கிராமத்துக்கு போகும்போது அந்த கடல் என்னை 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 ஆக்கிரமிச்சது. நானும் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று அந்த முத்தம்மாள்புரம் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது அந்த பரதவர் மீனவர்கள் அசிங்கமாக அருவருப்பாக அந்த சேரியா என்று சொன்ன வாய் முப்பது வருஷத்தை கேட்டேன். இப்போது வந்து ஒரு இன்னொரு வாய் பேசுகிறது. எல எல அவனுக்கு அந்த சேரிக்காரனை எவனையாவது சர்வீராங்கடா, அவனுக்கு Thirumavalavan என்று ஒருவன் இருக்கிறான், அவனுடைய ஆட்கள் திருச்செந்தூரில் இருக்கிறார்கள், உடனே வந்து விடுவார்கள். திருச்செந்தூர் கடற்கரை சாலையில் பசு ஓடாது. அப்படி என்ற காரணத்துக்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த சேரிக்கும் ஏழையா இருந்தால் கூட போலீஸ்காரன் போய் சக்கென்று பிடித்து கொள்றதுக்கு பயப்படுவான். அந்த பெல்ட்டு கொண்டிய அங்கீகாரம் தலைவர் tholthirumavalavan கொடுத்தது. அதற்காக நான் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இன்று மட்டுமில்ல, இந்த தேர்தல் கூட எனக்கு பெருசாக தெரியவில்லை, தேர்தல் எம்பி கூட பெருசாக தெரியவில்லை, தேர்தல் எம்எல்ஏ கூட பெருசாவில்லை. ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தது ஐந்து பேர் இருக்கிறார்கள். குக் கிராமத்தில் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கிறார்கள். அந்த கிராமத்திற்கு ஏதாவது ஒன்று வந்துவிட்டால் அந்த விடுதலை சிறுத்தைகள், சிறுத்தைகள் என்றால் என்ன? சிறுத்தைகள் என்றால் என்ன? சிறுத்தைகள் முன்னால் நிற்க முடியுமா? சிறுத்தைகள் முன்னால் எதிர்கொள்ள முடியுமா? அந்த சிறுத்தைகள் சிறுத்தைகள் ஒன்றும் பாலை குடித்துவிட்டு வாலாட்டாது. சிறுத்தைகள் ஒன்றும் எச்சி சோத்தை சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு காவல் இருக்காது. அதன் குணம் எதிரியை தாக்குவது. அந்த குணம் இருப்பதனால்தான் விடு தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய கிராமப்புற இளைஞர்களும் இளைஞர்களும் இன்று கம்பீரமாக இருக்கிறார்கள். அந்த பெல்ட் இருக்கிறது. அப்படி ஒரு பெல்ட் இல்லை என்றால் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு ரஜினிகாந்த் காலடி விழுந்துவிடார்கள், ஒரு விஜயகாந்த் காலடி விழுந்தார்கள், ஒரு கமலஹாசன் காலடி விழுந்து விடுவார்கள். அந்த காலடி தடமே அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நான் நிறைய பேசுவேன் என் எழுத்தை பற்றி. ஆனாலும் இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு இடம் கொடுக்க வேண்டும். காலமோ கனிந்து விட்டது இரவாக. அதனால் இத்தோடு நான் பேச்சை முடித்துக் கொள்கிறேன்.